ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நாங்களும் எங்கள் பிள்ளைங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் எங்களோட வணக்கம், அடுத்து ஒரு நன்றி. புதுசாக என் பையன் பிள்ளையார் செஞ்சுருக்கான், ஓடியே போயிட்டியா. இந்த அம்மா உட்காந்து திருநீர் இதெல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்துட்டு மண்ணெல்லாம் குழப்பி வச்சுருக்கேன். அந்த பாக்ஸில் ஃபுல்லாக தண்ணி இது பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஓடுறியான் பாருங்கள். பிள்ளையாருக்கு கண்ணுக்கு வந்து திருநீரையும் குங்குமத்தையும் வச்சு விட்ருக்காங்க. இது எப்படி பண்ணாங்கன்னு தம்பி இங்கே வாடா, எப்படின்னு சொல்லிட்டு டெமோ சொல்கிறா. சொல்ல தெரியாதா?
மண்ணு
மண்ணை வச்சு செஞ்சீங்களாடா? சரி, வேற என்னடா பண்ணீங்க?
வே கண் வேணாம்
நீ உங்கள் அண்ணாவுக்கு ஹெல்ப் பண்ணியா? ஹெல்ப் பண்ணியா? பாருங்க, இந்த அம்மா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது என்னது பிள்ளையார் கையில் உருண்டையாக இருக்கிறது? ஞானப்பழமா இல்லை லட்டுவா?
நட்டு.
லட்டு, பரவாயில்ல. லட்டு பார்த்துக்கோங்க, மண்ணுலேயே லட்டு செஞ்சுருக்காங்க. அதை பெயிண்ட் அடிக்கவா? காய வச்சு இதை காய வச்சு பெயிண்ட் அடிக்க போகிறாராம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு சப்ஸ் அதாவது என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நட்டு நட்டு லட்டு மண் லட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னன்னா நட்டு. நானும்.
நெக்ஸ்ட் இது பார்க்கலாம். Okay, bye.